அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் ஜூலை 22ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 7ஆம் திருநாள், மிருகசீரிஷா நட்சத்திரம், ரிஷபராசி, துவாதசி திதி, தேய்பிறை, துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம். அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக விசாக நட்சத்திரக்கார அழுக்கு சந்திராஷ்டம் சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குன்னா சூப்பர்னு சொல்ல முடியல. ஏன்னா சந்திரன் சுக்கிரன் ரெண்டும் இணைந்திருப்பது, சுக்கிரன் மிருகசீரத்திலேயே இருக்கிறது, சந்திரனும் மிருகசீரத்திலே இருக்கிறதுனால கண்டிப்பா சரியா இருக்காது. ஏன் சரியா இருக்காதுன்னா ரெண்டுமே பகை கிரகங்கள் ரிஷப வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கறதுனால பெண்களுக்கு ஆபத்து, பெண்களுக்கு ஹெல்த் இஷ்யூ. இரண்டு பெண்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா ஓஹோன்னு இருக்கும். ஸோ பொதுவாகவே அம்மாவுக்கும் பொண்ணுக்கும். ரெண்டாவது கேட்டகரி உங்க எல்லாருக்கும் தெரியும், மாமியார் மருமகள். எதுக்கு சண்டை வரும்னா நகைக்கு சண்டை வரும் இல்லையா, பணத்துக்கு சண்டை வரும் இல்லையா, சாப்பாட்டுக்கு சண்டை வரும், ஒரு சிம்பிள் மேட்ரு ஜூஸ் வாங்கி கொடுக்கலாம்னு சண்டை வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஜாதகத்தின் பாரம் இன்னைக்கு டேட்டு கோச்சாரத்துக்கு இப்படி இருக்கு, ரொம்ப கவனமா இருக்கும். இப்போ யாரெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும்னா முதல் ராசி லக்னமே வந்து ரிஷபம், ரெண்டாவது வந்து கன்னியா லக்னம் ஆர் ராசி, அதே மாதிரி மகர ராசி அது மகர லக்னம். ஹெல்த் பார்த்துங்க.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணத்துல கவனமா இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனை, வாக்குவாதம், சண்டை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொன்னா தேவையற்ற மன குழப்பங்கள், மனசாந்தியே இல்லாம பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மெயினா ஹெல்த்து, குடிக்கிற தண்ணி, இதெல்லாம் இன்ஃபெக்ஷனா இருக்க வாய்ப்பு இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காசு பணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். ஹெல்த்ல கவனமா இருக்கணும். பெண்கள் ரொம்ப வாக்குவாதங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. கோபத்தினால் எந்த விஷயத்தையுமே நீங்க பெற முடியாதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சண்டை சச்சரவுகள் வேண்டாம், மறதி வேண்டாம். மிகப்பெரிய சந்தோஷத்தை கண்டிப்பாக பார்ப்பீர்கள். ஆனா பொறுமையா இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றம். மெயின் ஹெல்த் தான் பாதிக்கும், மட்டும் பார்த்துங்க, மறுபடியும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், சில பேருக்கு அலைச்சல், சில பேருக்கு நைட்டு ஃபுல்லா சுத்துற மாதிரி ஒரு பிரயோஜனம் இல்லாம இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். மெயினாக இன்றைய நாள் எந்த விதத்துலையுமே கோபதாபங்கள் இல்லாமல் இருக்கிறது, வேற எந்த வித பாதிப்பும் இல்லாமல் இருக்கிறது முக்கியம். இன்றைய நாள் பொறுமையை காப்பது மிக முக்கியம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமா வேலை, தொழில் அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்தோட மெயினா இன்வெஸ்ட்மெண்ட்ல பத்திரமா இருக்கணும். காசு எங்கேயாரு போடுறீங்க, பணம் எங்கேயாரு கொடுக்குறீங்க, நகையை கொண்டு போய் அடகு வைக்கிறீங்க, இல்லை ஏதாவது அர்ஜென்ட்டா பணம் வரணும், இதுக்கெல்லாம் வந்து நம்ம ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விதத்திலையுமே லாபம், எல்லா விதத்திலையுமே சந்தோஷம்.
மிகுந்த ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளா இருந்தாலும் வேலை தொழில் அந்தஸ்துகள்ல பணப்புழக்கம் ட்ரபிள்சமா இருக்கும். இல்லை வரவேண்டிய பணம் பிளாக் ஆகும். அது மாதிரி கவலைகள்லாம் கொஞ்சம் கொடுக்கும். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்றீங்க நல்லது. மிகப்பெரிய லாபமும் அசாத்தியமான தைரியம் இருக்கும். ஆனால் எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை. நீங்க நினைக்கிறதெல்லாம் நல்லபடியா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா இன்றைய நாள் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் கவனம். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து உள்ளுணர்வுகள் தப்பாகவே இருக்கும். மெயினாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி வக்கரமா இருக்கும்போது நம்ம சந்தோஷம்னு நினச்சிப்போம், அதை பெரிய துக்கமா போய் மாறிடும். ஸோ இந்த நாள் அதுல கவனமா இருங்க. மெயினாக அப்பாவுடைய ஹெல்த்து, குடுக்கல் வாங்கல், யாருக்கார் பணம் கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக வர்றது கஷ்டம் கஷ்டம்தான். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள். ஒரு சில பேருக்கு மெயினா தண்ணியில கண்டம், நிறைய பேருக்கு இன்றைய நாள் டென்ஷன், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். ஸோ பொதுவாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதுலையுமே கவனமாக இருக்க வேண்டும். அவசியம் இல்லாம எந்த விஷயத்தையுமே டென்ஷன் ஆகக்கூடாது. எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிஞ்சு நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரூர பார்வை, கெட்ட பார்வை, சவகாசம், நட்பு இதெல்லாம் கொஞ்சம் நம்ம கவனத்துக்குரிய விஷயமா இருக்கணும். நிறைய இடங்கள்ல பேர் கெடவாகும். சில பேருக்கு வயிறு உபாதைகளும், சில பேருக்கு கிட்னி ஸ்டோன், சில பேருக்கு ஹெவியான இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி ஏதோ ஒன்று படுத்தும். மற்றவங்களுடைய தொல்லைக்கு நம்ம ஆளாக வாய்ப்புகளுக்கு கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. எதுலேயுமே கொஞ்சம் கோவப்படாமல் இருக்கிறது பெட்டர், ஆத்திரப்படாமல் இருக்கிறது பெட்டர். ஏன்னா கடன் தொல்லைகளால் கொஞ்சம் அவதிப்படக்கூடிய வாய்ப்புகள், வேலை பெண்ட நிமித்தம் அதை மெயினாக ஏதோ ஒரு லேடி நம்மளை டார்ச்சர் பண்ணுவாங்க, அதை மட்டும் பார்த்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினா பெண் குழந்தைகளுடைய ஹெல்த்ல தான் பிரச்சனை. யாரெல்லாம் கலைகள் இருக்கீங்களோ கண்டிப்பா ஒரு பெரிய சர்ச்சையில மாட்டிருக்கும், ஹெல்த்ல பிரச்சனை இருக்கும், பயங்கரமான சளி அப்படியே கப்பம் மாதிரி அப்படியே கட்டிக்கும். இதெல்லாம் இதெல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கு. மனசு ஏதோ ஒரு இடத்துல கலக்கம், தேவையில்லாத பயம் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானது பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டுல நிம்மதியே இருக்காது. வீட்டுல செம்ம டென்ஷன், ப்ரெஷர், டென்ஷன், கோவம். வங்கிகள்ல பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் உண்டு. ஃபினான்ஸ் இருக்கிறவங்களுக்கு பணம் கொண்டு போய் எங்கேயாரு காணாம போறது, திருட்டு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல நீங்க பொறுமையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்க நல்லதா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானவர் பிங்க் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு உபாதைகள், தொண்டை உபாதைகள், அவசியமில்லாத கவலை, மனக்லேசம் இதெல்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். மனசை போட்டு அலப்பாயும், டென்ஷன், கோவமா இருக்கும், இந்த மாதிரி நடக்கும். ஸோ இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையா இருக்கின்றது. ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரீன். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து பவந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.